ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.32. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதா என ஆராய்க. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எக்ஸ் கழித்தல் ஒய் கூட்டல் z is equal to கழித்தல் 9, 2x கழித்தல் ஒய் கூட்டல் z is equal to 4, 3x கழித்தல் ஒய் கூட்டல் z is equal to 6, 4x கழித்தல் ஒய் கூட்டல் 2z is equal to 7. அப்போ இந்த சமன்பாட்டை நம்ம விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் எழுதி நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும், ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றணும். அப்போது இதுக்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 3 தான். எவ்வளோ? எக்ஸ் ஒய் ஜெட்டு 3 தானே இருக்குது, அதனால் 3. இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 3. தொகுப்பின் அணி வடிவம் AX is equal to B. பாருங்க, A is equal to என்ன இருக்குது? இது 1, இது கழித்தல் 1, இது 1. அப்போ 1 கழித்தல் 1 1, 2 கழித்தல் 1 1. அப்போ 2 கழித்தல் 1 1, 3 கழித்தல் 1 1, 3 கழித்தல் 1 1, 4 கழித்தல் 1 2, 4 கழித்தல் 1 2. அதுக்கப்புறம் எக்ஸ் பாருங்கள், என்ன சொல்லியிருக்கான்? X Y Z. அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா is equal to அந்த சைடு இருக்கிறதே எழுதணும். கழித்தல் 9 4 6 7. அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்ட அணி நம்ம எழுதணும். அப்போது விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவம் பார்த்திங்கன்னா ஏ பார் பி. அப்போ ஏவும் பியும் எழுதணும். அப்போ 1 கழித்தல் 1 1, 2 கழித்தல் 1 1, 3 கழித்தல் 1 1, 4 கழித்தல் 1 2. அதுக்கப்புறம் இது பி கழித்தல் 9 4 6 7. அதுக்கப்புறம் பாருங்கள், இது R2வில் இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியமாகணும். இது ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம இதால் கழிச்சிடணும். அப்போது R2வில் R2 கழித்தல் 2 R1. அப்போது R2 என்ன சொல்லியிருக்காங்க? 2 கழித்தல் 1 1 இங்கே 4. அப்போது நம்ம R1 ரெண்டாலும் பெருகணும். அப்போது 1 2 2. அப்போது இங்கே கழித்தல் இருக்குன்னா கழித்தல் 2, 1 2 2 கழித்தல் கழி கூட்டல் இடம், அப்போ கூட்டல் 2, 1 2 2 இது கழித்தல் 2, அங்கே கழித்தல் 9 9 2 18, அப்போ கூட்டல் 18ன்னு வரும். இப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 18 4 கூட்டினீங்கன்னா 22, 2ல் 1 போச்சுன்னா கழித்தல் 1, 2ல் 1 போச்சுன்னா 1, 2ல் 2 போச்சுன்னா 0. அப்போது இது R2ல் வரும். அப்போது R1 என்னது? 1 கழித்தல் 1 1 கழித்தல் 9. அதுக்கப்புறம் இது 0 1 கழித்தல் 1 22. அதுக்கப்புறம் R3 பாருங்கள். R3யும் இந்த இடத்துல நம்ம 0 ஆக்கணும்னா இது 3ஆல் பெருக்கி இது கழிச்சிடணும். அப்போது R3 கழித்தல் 3 R1. அப்போது R3 என்ன சொல்லியிருக்காங்க? 3 கழித்தல் 1 1 6. அப்போது நம்ம R1னால் பெருக்கணும். பெருக்கணுங்கன்னா 1 3 3, அப்போ கழித்தல் 3, 1 3 3 கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் 3, 1 3 3 கழித்தல் 3, 9 3 27 கூட்டல் 27ன்னு வரும். அப்போ 27 6 கூட்டினீங்கன்னா 33. 3ல் 1 போச்சுன்னா கழித்தல் 2, 3ல் 1 போச்சுன்னா 2 0. அப்போ என்ன வருது? 0 2 கழித்தல் 2 33. அடுத்தது R4லேயும் அதே மாதிரி தான். R4 கழித்தல் 4 R1. இங்கே பாருங்கள், 4 தானே இருக்குது, அதனால 4ஆல் பெருகி நம்ம கழிக்கணும். அப்போது 4 என்ன இருக்குது? 4 கழித்தல் 1 2 7. அப்போ இது 4ஆல் பெருக்கணும். ஒரு நாள் 4, அப்போ கழித்தல் 4, ஒரு நாள் 4 கூட்டல் 4ன்னு வரும். ஒரு நாள் 4 கழித்தல் 4, 9 நாள் 36, அப்போ கழித்தல் கூட்டல் 36ன்னு வரும். அப்போ 36 7 கூட்டினீங்கன்னா 43. 4ல் 2 போச்சுன்னா கழித்தல் 2, 4ல் 1 போச்சுன்னா 3, 4ல் 4 போச்சுன்னா 0. இப்போ என்ன வருது? 0 3 கழித்தல் 2 43. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல 0 ஆக்கணும். அப்போது இந்த R2வை ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம R3ஐ கழிச்சணும். அப்போது R3ல் R3 கழித்தல் 2 R2. அப்போ ஃபஸ்ட் ரெண்டும் அப்படியே தான் வரும். 1 கழித்தல் 1 1 கழித்தல் 9 0 1 கழித்தல் 1 22. அதுக்கப்புறம் பாருங்கள், இது R3 எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள்.
0 2 கழித்தல் 2 33. அப்போ 0 2 கழித்தல் 2 33ன்னு எழுதிடும். அதுக்கப்புறம் ரெண்டால் பெருக்கி நம்ம கழிக்கணும் R2வை. அப்புறம் ரெண்டால் 0 2 0, அப்போ 0 ஓர் 2 2, அப்போ கழித்தல் கழித்தல் 2, ஓர் 2 2 கழித்தல் கழி கூட்டல் இடம், அப்போ கூட்டல் 2, 22 2 44, இங்கே கழித்தல் கழித்தல் 44. அப்போது 44 33 போச்சுன்னா கழித்தல் 11, 2ல் 2 போச்சுன்னா 0, 2ல் 2 போச்சுன்னா 0, 0த்தில் 0 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? 0 0 0 கழித்தல் 11. அடுத்தது R4லேயும் பார்த்தீங்கன்னா 3ஆலே இருக்குதுங்களா? அப்போ இது அதே மாதிரி பெருக்குங்க. R4 கழித்தல் 3 R2. அப்போது R4 என்னது? 0 3 கழித்தல் 2 43. இது நம்ம 3 பெருங்க. 0 3 0 1 3 3, அப்போ கழித்தல் 3, 1 3 3 கூட்டல் 3ன்னு வந்துடும். 22 3 66, அப்போது கழித்தல் 66. அப்போது 66ல் 33 போச்சுன்னா 23. அப்போ இந்த கழித்தல் 23ன்னு வரும். 3ல் 2 போச்சுன்னா 1, 3ல் 3 போச்சுன்னா 0, இதுவும் 0. அப்போது 0 0 1 கழித்தல் 23. அப்போது இந்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 0 இருக்குது, இந்த 2 0 இந்த இடத்துல வரும், இந்த 3 0 கீழே வரும். அப்போது இது இடமாத்தலாம் செஞ்சிடலாமா? R3 R4. அப்போது R3 R4 1 கழித்தல் 1 1 கழித்தல் 9 0 1 கழித்தல் 1 22. இது மேலே வந்துடும். 0 0 1 கழித்தல் 23 0 0 0 கழித்தல் 11. இப்போ இதுக்கு அணித்தரம் காணலாமா? அப்போது எனவே row of A is equal to row of ஏனா இது மட்டும் 1 2 3, அப்போது 3 இருக்குது, அப்போது 3. அடுத்தது row of A bar B. A bar B பாருங்கள், 1 2 3 4, அப்போது 4 வருது. அப்போ ரெண்டுமே சமம் கிடையாது தானே. அப்போ சமம் இல்லைன்னா இது ஒருங்கமை உடையது அல்ல. அதுக்கப்புறம் இதுக்கு தீர்வுகளும் இருக்காது. அப்போது எனவே row of A is equal not is equal to row of A bar B. அப்போது இந்த சமன்பாடுகள் குத்துக்கிறது எடுத்து எழுதுங்க பாருங்கள். எக்ஸு இது ஒய், அப்போ கழித்தல் ஒய், அது ஜெட்டு கூட்டல் ஜெட் is equal to கழித்தல் 9. அடுத்தது இது ஒய், ஒய் கழித்தல் ஜெட் is equal to 22. அதே மாதிரி ஜெட் is equal to கழித்தல் 23. இந்த சைடு 0 இருக்குது, அப்போ 0 is equal to கழித்தல் 11. அப்போது இது முரண்பாடாக இருக்குதுங்களா? அதனால இதுக்கு வராது. ஏன்னா இது வேறு வேறு அணித்தரம் இருக்குது. ஒரே அணித்தரமாக இருந்துச்சுன்னா தான் அதுக்கு ஒருங்கமை உடையது தீர்வுகள் காண இயலும். இது இல்லாதனால ஒருங்கமைவற்றது. அப்போது கடைசி சமன்பாடானது முரண்பாடாக உள்ளது. எனவே கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் தொகுப்பானது ஒருங்கமைவற்றது மற்றும்
करेंट नहीं की।
தொகுப்பிற்கு தீர்வு
हाँ।
கிடையாது.
तब कि अम्मी का।
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 1.32 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?